பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
அறந்தாங்கியில் திமுகபொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. செயலாளர் ரகுபதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் சி.வ. சி. மெய்யநாதன் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர மையப்பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ரகுபதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி.வ. சி. மெய்யநாதன் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளையும் நிச்சயம் கைப்பற்றுவோம் என்று கூறினார். தற்பொழுது தெற்கு மாவட்டத்தில் ஒரு சில கட்சி நிர்வாகிகள் பொறுப்புகள் யாரும் நியமிக்கப்படாமல் உள்ளது. அதற்கு உடனடியாக ஒன்றிய கழக செயலாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொடுக்கவும் என்று கூறினார். நாம் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழகத்தில் காலூன்றி நிற்கிறது. அதை மாற்ற எந்த கொம்பனாலும் முடியாது என்று கூறினார். இதேபோல் அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலில் பாடுபட வேண்டும் என்று கூறினார். இந்த நிர்வாகிகள் மற்றும் பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் மாவட்ட நகர ஒன்றிய கிளை கழக மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.